அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாயத்து இருந்தா எப்பேற்பட்ட கடினமான காரியங்களிலும் வெற்றி பெறலாம். ஆமாம் சாமி, அள்ளி விடாதீங்க. ஏங்க உண்மைங்க அது. அந்த சொல்லுற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஆய்வு பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். சரியா? இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, 12 ராசி இருக்கு. இந்த 12 ராசிக்கும் 12 வகையான குண்டுமணி உண்டு. பச்சை, சேப்பு, வெள்ளை, மஞ்சள், கருப்பு, சேப்பு, ஊதா, நீலம், இந்த மாதிரி 12 வகையான குண்டுமணிகள் உண்டு. இந்த 12 வகையான குண்டுமணிகளிலையும் ராஜா குண்டுமணின்னு ஒன்று உண்டு. இந்த குண்டுமணிகளுக்கெல்லாம் ராஜா தகப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டுமணி உண்டு. அது என்ன குண்டுமணி? வெள்ளை குண்டுமணி. இந்த வெள்ளை குண்டுமணி வந்து பெரும்பாலும் நரிக்குறவர்கள்கிட்ட கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த குண்டுமணியை வந்து நீங்கள் ஒரு 10-15 விதை வாங்கிக்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமை கால நேரம், கால நேரம்னா ஒரு 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள ஒரு ஜாடி மண்ணால் செய்யப்பட்ட பூந்தொட்டி வாங்கி அதில் மணலையும் சாணியையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த சாடியில் போட்டு தண்ணி தெளித்து இந்த 15 விதையையும் போடுங்க. போட்டு அந்த ஜாடிக்கு முன்னால் ஒரு வாழலை போட்டு அந்த வாழலையில் ஒரு 5 எலுமிச்சம்பழத்தை வெட்டி குங்குமம் தடவி வச்சு சேவல் அறுத்து பலியிட்டு சக்கரை பொங்கல் வச்சு தூபதீபம் காமிச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இந்த செடி நல்லபடியாக முளைச்சி வரணும். ஓம் நமச்சிவாய சிவாய வாழ்கைன்னு மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு 10 நாள் 15 நாள் வெயிட் பண்ணுங்க. இந்த 15 விதைகளை ஏதேனும் ஒரு 4-5 செடிகள் மேலே முளைச்சி வர வாய்ப்புகள் இருக்கு. அந்த 4-5 செடியில் நெகம்படாமல் இரும்பு படாமல் தண்ணி ஊற்றி இலக்கிட்டு அந்த செடியை மேலே பிடுங்கி அதனுடைய அடிப்பகுதியை ஒடிச்சு தங்கத்தாயத்தில் அடைக்கணும். தங்கத்தாயத்தில் அடைச்சி தாமரை இலை, எப்படி தாமரை இலையும் மேலே அந்த தாயத்தை வச்சு எதிர்த்த மாதிரி தாமரை இலை போட்டு சக்கரை பொங்கல், அவல் பொறி, கடலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு அந்த தங்கத்தாயத்தை செவ்வரளி பூ, பன்னீர் ரோஜா இதழ்களால் மூடி ஐங்குலோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி அந்த மந்திரம், ஓம் யக்தினி ஓங்கார யக்தினி மலையாள கர்ணயக்தினி அந்த மந்திரம், நமச்சிவாய அந்த மந்திரம், குலதெய்வத்தோட மந்திரம், ஏதேனும் மந்திர உச்சாரணங்களை ஒரு 5 நாளைக்கு அளவு கடந்து ஜபிச்சு அந்த நெய்வேத்திய பொருள்கள், அந்த படையல்களை இது எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் சுடுகாட்டில் போட்டுட்டு வந்து இந்த தங்கத்தாயத்தை ஒரு சிகப்பு கலர் அரணா கயிறில் உங்கள் வலது கையில் கட்டுங்க. வலது கையில் கட்டியாச்சுன்னால் எப்பேற்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு கையெழுத்தாகணுங்க. பெரிய ப்ராஜெக்ட் ஒரு கையெழுத்தாகணும், ஆகும். வெளிநாடு லாட்ரி வின்னிங், இடம் பொருள் பொன் பொருள் ஆடை ஆபரணம், இந்த பெண்ணை திருமணம் ஓகே, இந்த பையனை திருமணம் ஓகே, சினிமா துறையில் முன்னேற்றம், சீரியலில் முன்னேற்றம், கலைத்துறையில் முன்னேற்றம். உதாரணத்துக்கு ஒருத்தர் manthreegam பண்ணிக்கிட்டு இருக்காரு, வளர்ச்சி இல்லை, பலிதம் இல்லை. இந்த தாய்த்து பட்டைகள் எந்த தேவதையை கூப்பிட்டாலும் வந்து நிற்கும். ஆனால் முறைப்படி இதை பண்ணினால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருளாக மாறும். சர்வ வல்லமை படைச்சது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, சாவு வீடு, தாம்பத்தியம், தண்ணி அடித்தல், குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகிறது தப்பு. இதோட பவர் போயிடும். அந்த நேரங்களில் இதை கலட்டி நீங்கள் பத்திரமா வச்சுட்டு அப்புறம் பயன்படுத்தும். போயிட்டு வந்து குளிச்சுட்டு பயன்படுத்தும். சரியா?
செல்லேருந்து ஒரு வீடியோ எடுத்து.
எனக்கு இந்த தாயத்து வேணும் சாமி, செஞ்சு தர முடியுமா? நம்மகிட்ட இருக்கு. இப்போ விதை போட்டிருக்கோம். விதை போட்டு ஒரு மேலே வந்துருச்சு. வேணுங்கிறவங்களுக்கு அடைச்சி கொடுக்க தயாராக இருக்கிறோம். இதோட தாயத்தோட விலை கொஞ்சம் வரும். ஏன்னா தங்கத்துலேயே அடைக்கணும். இப்போ ஒரு 3 கிராம் 2 கிராம் என்ன ரேட்டு விற்கிதுன்னு உங்களுக்கு தெரியும். சரியா? அப்புறம் பூஜை முறைகள் இருக்குது, பலி இருக்குது, மந்திர உச்சாடனம் இருக்குது. தேவைங்கிறவங்க வாங்கி பயன்படுத்தலாம், இல்லை நீங்களே பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடம் இன்று தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.